இன்று பதினோராம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஆறு முப்பது மணி தொடக்கம் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி தொடக்கம் ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உறவினர் நண்பர்கள் எதிர்பார்ப்புகளுடன் பேசுவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது பொறுப்புகள் தேடி வரும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். ரிஷபம், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். விஐபிக்களின் நட்பு கிட்டும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். மிதுனம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்கள். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். அடுத்தவர்களை குறை கூறிக்கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். கடகம், பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும் நாள். சிம்மம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பழைய பிரச்சினைகளை தீர்ப்பீர்கள். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். அமோகமான நாள். கன்னி, குடும்பத்தில் உங்கள் கையோங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். துலாம், ராஜதந்திரமாக செயற்பட்டு சில காரியம் முடிப்பீர்கள். தாய்வழி உறவினர்களால் வீண் செலவுகள் வந்து போகும். வெளியூர் பயணங்களினால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். விருச்சிகம், குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சொந்த பந்தங்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். வெற்றி பெறும் நாள்.
தனுசு, கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். தோற்றுப்பொலிவு கூடும். சுறுசுறுப்புடன் செயற்பட்டு தேங்கி கிடந்த வேலைகளை முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மனநிறைவு கிட்டும் நாள். மகரம், ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் வேலை சுமையால் உடல் அசதி, மனச்சோர்வு வந்து நீங்கும். உறவினர் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார்கள். அனாவசிய பேச்சை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பனிப்போர் வந்து நீங்கும். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். கும்பம், கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து போகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். சகோதரங்களால் சங்கடங்கள் வரும். வெளிவட்டாரத்தில் விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். போராடி வெல்லும் நாள். மீனம், குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். சிறப்பான நாள்.